புலமைப்பரிசில் பரீட்சையில் மொத்த புள்ளிகள் வழங்கும் முறையில் மாற்றம். ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் மொத்த புள்ளிகள் வழங்கும் முறைமையில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. அதாவது வினாத்தாளை மாத்திரம் அடிப்படையாகக் கொண்டு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்த தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வினாத்தாள்களில் மாத்திரம் 100% புள்ளிகளை பெற முடியாது. 30 வீதமான புள்ளிகளை 4 மற்றும் 5ஆம் தரங்களில் பாடசாலை கல்வி நடவடிக்கைகளிலேயே பெற்றுக்கொள்ள வேண்டும். பாடசாலை வகுப்புகளில் கணிப்பீட்டு புள்ளிகளை அடிப்படையாகக் கொண்டு இந்த 30% புள்ளிகளும் வழங்கப்படும். மாணவர்களை சரியாக மதிப்பீடு செய்வதற்கான வாய்ப்பும் இதன் மூலம் ஆசிரியர்களுக்கு கிடைக்கப்பெறும். உலகின் கல்வி முறைமையில் பாரிய மாற்றம் இடம்பெற்று வருகிறது. அவற்றின் அடிப்படையிலேயே இலங்கையிலும் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெளிநாடுகளைப் போன்று 21 வயதில் முதலாவது பட்டப்படிப்பை நிறைவு செய்ய வேண்டும். அவ்வாறான மறுசீரமைப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றார்.